ரயிலை நேசிக்கும் அனைத்து நல் உள்ளங்களையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். அடேங்கப்பா, இந்த வருஷத்துல இதுதான் மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தியா இருக்க போது. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான செய்தியை நான் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கிறேன். கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ரயில்வே துறை சார்பில் வெளியிடப்பட்ட ஒரு சுற்றறிக்கை கடந்த ஒரு வார காலமாகவே மிகப்பெரிய பேசு பொருளாக ஆகியிருக்கு. அதுலயும் தமிழ்நாட்டு ரயில் பயணிகள் மத்தியில இது ஒரு மிகப்பெரிய விவாதத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இருபத்தி ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி நம்ம பக்கத்து மாநிலமான கர்நாடகாவை உள்ளடக்கிய தென்மேற்கு ரயில்வே சார்பில் வெளியான இந்த சுற்றறிக்கை தான் இவ்வளவு விவாதத்துக்கும் காரணமே. அதாவது இந்தியா முழுவதும் ஏற்பட்ட கொரோனா வைரஸ் பரவல் காலத்துல ஒட்டுமொத்த ரயில் சேவையும் நிறுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் தொற்று கொஞ்சம் கொஞ்சமா குறைந்த போது படிப்படியாக ரயில் சேவைகள் மீண்டும் இயக்கப்பட்டது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஆனா கொரோனா காலத்துல ரயில்கள் ரத்து செய்யப்பட்டதால ரயில்வே துறைக்கு ஏற்பட்ட வருவாய் இழப்பை சரி கட்டுவதற்காக ரயில் பயணிகளுக்கு வழங்கப்பட்ட முதியோர் கட்டணம் உட்பட பழைய சலுகைகள் எல்லாமே ரத்து செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாம சாதாரண பேசஞ்சர் ரயில்கள் எல்லாமே எக்ஸ்பிரஸ் கட்டணத்துல சிறப்பு ரயில்கள் அப்படிங்கிற பேர்ல இப்போ வரைக்கும் இயக்கப்பட்டுட்டு வருது. ஆனா இந்த கட்டண முறை சாதாரண பேசஞ்சர் ரயில்களை பயன்படுத்தி வந்த மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவலையாக இருக்குது. எனவே மீண்டும் பழையபடி பேசஞ்சர் கட்டண முறையை கொண்டு வரணும் அப்படின்னு ரயில்வே துறைக்கு தொடர்ந்து பலரும் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி தென்மேற்கு ரயில்வே மண்டலம் சார்பாக ஒரு அதிகாரப்பூர்வ சுற்றறிக்கை வெளியிடப்பட்டு இருந்தது. அதுல என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, தென்மேற்கு ரயில்வே மண்டலத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் இயங்கக்கூடிய மெமு மற்றும் டெமு வகையிலான ரயில்கள், பேசஞ்சர் ரயில்கள் மாதிரி எல்லா சிறிய ரயில் நிலையங்களும் நின்று போகக்கூடிய சிறப்பு ரயில்கள், இந்த ரயில்களுக்கான கட்டணம் மீண்டும் பழைய மாதிரி சாதாரண கட்டணமாக வசூலிக்கப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டு இருந்துச்சு. ஆனா தமிழ்நாடு மற்றும் கேரளா பகுதிகளை நிர்வகிப்பது தெற்கு ரயில்வே அப்படிங்கிறதால இந்த அறிவிப்பு நமக்கு பொருந்தாது. அது மட்டும் இல்லாம தெற்கு ரயில்வே சார்பிலையும் இதே மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிடணும் அப்படின்னு ரயில் ஆர்வலர்கள் மற்றும் ரயில் பயணிகள் வலியுறுத்த துவங்கினாங்க. இந்த சூழல்ல முன்பதிவு இல்லாத டிக்கெட்டுகளை ஆன்லைன் மூலமாக பெற பயன்படுத்தும் ஆப்பான யூடிஎஸ் செயலியில நேற்று முதல் சாதாரண கட்டணம் அப்படிங்கிற ஆப்ஷன் பயன்பாட்டுக்கு வந்திருந்துச்சு. இந்த ஆப்ஷன்ல பழைய மாதிரி சாதாரண டிக்கெட்டுக்கான ரேட்டு மினிமம் பத்து ரூபா அப்படின்னு காட்டிருந்துச்சு. ஆனா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லாம யூடிஎஸ்ல இந்த சாதாரண டிக்கெட்டை எடுத்து பயணிச்சா இங்க அபராதம் விதிக்கப்படுமோ அப்படின்னு பயணிகள் இந்த முறையில டிக்கெட் எடுக்க தயக்கம் காட்டினாங்க. இந்த அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு மத்தியில இன்றைய தினம் ரயில்வே ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு வாட்ஸ்அப் வழி உத்தரவு சமூக வலைத்தளங்கள்ல பரவி வைரல் ஆகிட்டு வருது. அதுல திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டத்திற்கு உட்பட்ட ரயில்வே வணிகவியல் ஊழியர்களுக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த உத்தரவுல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, சாதாரண எக்ஸ்பிரஸ் ரயில்கள் அப்படிங்கிற பேர்ல இயங்கிட்டு இருக்கக்கூடிய பாசஞ்சர் ரயில்கள்ல குறைந்தபட்ச கட்டணமாக முப்பது ரூபாய் இதுவரைக்கும் வசூலிக்கப்பட்டு இருந்துச்சு. இந்த கட்டணம் பத்து ரூபாயாக குறைக்கப்பட்டிருப்பதாகவும் இனிமே மினிமம் கட்டணமாக இந்த ரயில்கள்ல பத்து ரூபாய் வசூலிக்குமாறும் இதுல போட்டிருந்தாங்க. இந்த அறிவிப்பை உறுதி செய்யும் விதமாக பண்ருட்டி ரயில் நிலையம் மற்றும் அதிராம்பட்டினம் ரயில் நிலையங்கள்ல எடுக்கப்பட்ட சாதாரண பயணச்சீட்டுகள் இப்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல பகிரப்பட்டு வருது. இந்த சாதாரண பயண சீட்டுல வந்து குறைந்தபட்ச டிக்கெட் கட்டணமாக பத்து ரூபாய் என்ற அளவுல டிக்கெட்டுகள் வழங்கப்பட்டிருக்கு. இது உண்மையிலேயே மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருந்தாலும் இன்னும் அதிகாரப்பூர்வமாக ஒட்டுமொத்த தெற்கு ரயில்வேக்கும் அறிவிப்பு வராமல் இருக்கக்கூடிய இந்த நிலையில இந்த அறிவிப்பை உடனடியாக தெற்கு ரயில்வே வெளியிடணும் அப்படின்னு ஒட்டுமொத்த மக்களும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி வரும் பட்சத்துல இது உண்மையிலேயே தமிழ்நாட்டு மற்றும் கேரளாவை ஒருங்கிணைத்த தெற்கு ரயில்வே மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கீழே கமெண்ட்ஸ்ல போடுங்க. நான் உங்க தாகிர், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது TRAIN WAY. உங்களை இன்னொரு பயனுள்ள வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.